வணக்கம். அமரர் கல்கியின் Ponniyin Selvan ஐந்தாம் பாகம் தியாக சிகரம், அத்தியாயம் 32, இறுதிக் கட்டம். நந்தினி திரும்பிச் சென்று தனது அறைக்குள் வருவதற்காக ஏற்பட்ட பிரதான வாசலின் கதவை சாத்தி தாளிட்டு வந்தாள். பின்னர் கையில் தீபத்துடன் வேட்டை மண்டபத்தின் ரகசிய கதவை திறந்து கொண்டு உள்ளே பிரவேசித்தாள். மந்திரவாதி ரவிதாசன் முன்னமே கோரமான முகமுடையவன். முகத்திலும் தலையிலும் புதிதாக ஏற்பட்டிருந்த காயங்களினால் அவனுடைய தோற்றம் மேலும் கோரமடைந்திருந்தது. நந்தினி அதை பார்த்துவிட்டு, மந்திரவாதி, இது என்ன? உன் உடம்பெல்லாம் புதுக்காயங்கள் என்றாள். ராணி, இதிலே தங்களுக்கு வியப்பு என்ன? தங்களைப் போல் நாங்கள் அறுசுவை உண்டி அருந்தி பஞ்சனை மெத்தையில் சொகுசாய் படுத்து காலங்கழிப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? நானும் பரமேஸ்வரனும் இன்று பிழைத்து வந்திருப்பதே பெரிய காரியம். இறந்து போன பாண்டிய சக்கரவர்த்தியின் ஆவிதான் எங்களை இன்று உயிரோடு இருக்கும்படி காப்பாற்றியது. இல்லை ரவிதாசா, இல்லை. அவருடைய ஆவி என்னுடனேயே சதா சர்வ காலமும் இருக்கிறது. ஒரு நாழிகைக்கு முந்திக்கூட என் முன்னால் தோன்றி சபதத்தை நிறைவேற்றப் போகிறாயா இல்லையா என்று கேட்டது. ராணி, அதற்கு தாங்கள் என்ன பதில் சொன்னீர்கள்? சபதத்தை இன்று நிறைவேற்றுவேன், இல்லாவிடில் உயிரை மாய்த்து கொள்வேன் என்று சொன்னேன். அப்படியானால் நாங்கள் ஓடோடி வந்ததே நல்லதாய்ப் போயிற்று. இத்தனை காலங்கழித்து நீங்கள் உயிரை மாய்த்து கொள்ளுவதில் யாருக்கு என்ன லாபம்? எடுத்த காரியம் அல்லவோ முடிவு பெற வேண்டும். தங்களால் முடியாது என்றால்? முடியாது என்று யார் சொன்னார்கள்? சபதத்தை நிறைவேற்றுவேன். அதற்கு பிறகு என்னுடைய உயிரை மாய்த்து கொள்வேன். வேண்டாம், வேண்டாம். சபதத்தை நிறைவேற்றிய பிறகு தாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. மதுரையில் வீரபாண்டியனுடைய திருக்குமாரனுக்கு உலகமறிய பட்டாபிஷேகம் செய்தாக வேண்டும். அதையெல்லாம் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இன்று இரவு என் வேலை முடிந்துவிடும். என் வாழ்வும் முடிந்துவிடும். ராணி, பழுவேட்டரையருடைய பொக்கிஷத்தில் உள்ள திரவியங்கள் எல்லாம் மலைநாட்டுக்கு போய்ச் சேர வேண்டும். அதற்கு தங்கள் உதவி தேவையாயிருக்கிறது. சபதம் முடிந்த பின்னரும் என் கணவரை ஏமாற்றிக்கொண்டு உயிர் வாழச் சொல்கிறாயா மந்திரவாதி? அம்மணி, தங்கள் கணவர் யார்? உலகறிய என்னை மணந்து நாடு நகரங்களில் உள்ளவர்களின் பரிகாசங்களையெல்லாம் பொருட்படுத்தாமல் என் ஒவ்வொரு சபதத்தையும் நிறைவேற்றி கொண்டு வருகிற உத்தமரைத்தான் சொல்கிறேன். ராணி, பழுவேட்டரையர் தங்கள் கணவர் அல்ல. ஒவ்வொரு நாள் இரவும் வீரபாண்டியர் என் கனவில் வந்து தங்களை அவருடைய பட்ட மகிஷியாக நடத்தும்படி கட்டளையிடுகிறார்.
மந்திரவாதி, அவர் பேச்சு வேண்டாம். இந்த காயங்களெல்லாம் உனக்கு எப்படி ஏற்பட்டன என்று சொல்லவில்லையே. நேற்றிரவு கொள்ளிடக்கரை காட்டில் எங்களை ஒரு கிழப்புலி தாக்கியது. கிழப்புலியானாலும் பற்களும் நகங்களும் மிக்க கூராயிருந்தன. எப்படி தப்பி வந்தீர்கள்? பாண்டிய குமாரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தினோமே, அந்த பள்ளிப்படை கோபுரத்தில் இடிந்திருந்த பகுதியை அந்த புலியின் பேரில் தள்ளிவிட்டு தப்பித்து வந்தோம். ஐயோ பாவம், கிழப்புலியை கூட நீங்கள் நேர் நின்று சண்டையிட்டு ஜெயிக்க முடியவில்லை. ஆம் ராணி, ஒப்புக்கொள்கிறோம். அப்படி இருக்கும்போது இளம் புலியாகிய ஆதித்த கரிகாலனை நேருக்கு நேர் எதிர்ப்பது எப்படி? அதனாலேதான் தந்திர மந்திரங்களை கையாள வேண்டியிருக்கிறது. தேவி, இன்றிரவு தப்பினால் அப்புறம் நமக்கு சந்தர்ப்பம் கிட்டப்போவதில்லை. சுந்தர சோழனையும் அருள்மொழிவர்மனையும் பற்றி செய்தி வந்துவிட்டால் பிறகு ஆதித்த கரிகாலன் நம்மிடம் அகப்படப் போவதில்லை என்றான் ரவிதாசன். மந்திரவாதி, அவர்களைப் பற்றி என்ன ஏதாவது நிச்சயமாகத் தெரியுமா என்று கேட்டாள் நந்தினி. இத்தனை நேரம் அவர்களுடைய ஆயுள் முடிந்திருக்கும், சந்தேகமில்லை. நீயும் தேவராளனும் ஈழத்துக்கு போன போது இப்படி சொல்லிவிட்டுத்தான் போனீர்கள். அங்கே அந்த ஊமை பைத்தியம் ஓயாமல் எங்களை பின்தொடர்ந்து வந்து தொல்லை கொடுத்தது. அதனால்தான் முடியவில்லை. வாணர்குலத்து வீரன் கடலில் மூழ்கி இறந்து விட்டதாகச் சொன்னீர்கள். அவனும் தப்பி பிழைத்து வந்துவிட்டான். பள்ளிப்படை காட்டில் அவனை வேலை தீர்க்க சந்தர்ப்பம் கிடைத்தது. தாங்கள் தடுத்து விட்டீர்கள். அதற்கு முக்கிய காரணம் இருப்பதாகச் சொன்னேன். அது என்ன முக்கிய காரணமோ தெரியாது. அவன் இங்கே வந்து ஆதித்த கரிகாலனை இரும்பு கவசம் போல் பாதுகாத்து வருகிறான். அதை பற்றி நீ சிறிதும் கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட்டே தீர வேண்டியிருக்கிறது. இன்று இல்லாவிட்டால் என்றைக்கும் இல்லை. தேவி, என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த சமயத்தில் நீங்கள் ஒருவரும் இங்கு வராதிருந்தாலே எனக்கு பெரிய உதவியாயிருக்கும். அது ஒரு நாளும் முடியாத காரியம். என்னிடம் உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருப்பதினால்தான் வந்திருக்கிறோம். சபதம் முடிந்த பிறகு தங்களை பத்திரமாக அழைத்து கொண்டு போவதற்காக வந்திருக்கிறோம். எதிர்பாராத தடங்கள் ஏதாவது ஏற்பட்டால் அதற்கும் தயாராயிருப்போம். எந்த நிமிஷமும் தாங்கள் எங்களை உதவிக்கு அழைக்கலாம். நான் போட்டிருக்கும் திட்டத்தில் தடங்கள் எதுவும் ஏற்படாது. சபதம் முடிந்த பிறகு நான் உயிரோடு இருக்கவும் விரும்பவில்லை. கூடவே கூடாது. தாங்கள் எங்களுடன் வந்தே தீர வேண்டும். இல்லை என்றால். மந்திரவாதி, சபதம் முடிந்த பிறகு ஒரு நிமிஷமும் நான் பெரிய பழுவேட்டரையர் வீட்டில் இருக்க மாட்டேன். அப்படியானால் நீங்கள் எங்களுடன் வந்துவிடுங்கள். என்னை எப்படி அழைத்து கொண்டு போவீர்கள்?
இந்த சுரங்கப்பாதையின் முடிவில் ஐயனார் கோவில் இருக்கிறது. அதன் அருகில் உள்ள காட்டில் பழுவூர் ராணியின் பல்லக்கை தயாராக வைத்திருக்கிறோம். இடும்பன்காரி பல்லக்கை செப்பனிடுவதற்கென்று முன்னமே வெளியிலே கொண்டு வந்துவிட்டான். வீரபாண்டியனின் தலையை கொய்தவனை பழிவாங்கிய தேவியை நாங்களே பல்லக்கில் வைத்து தூக்கிச் செல்வோம். பொழுது விடிவதற்குள் கொல்லிமலைக்கு போய்விடுவோம். நீங்கள் எத்தனை பேர் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள்? இங்கே 4 பேர் இருக்கிறோம் என்று கூறிவிட்டு ரவிதாசன் மெதுவாக கையை தட்டினான். அந்த மண்டபத்தில் இருந்த பயங்கரமான செத்த மிருகங்களுக்கு பின்னால் ஒளிந்திருந்தவர்கள் சிறிது வெளிப்பட்டு முகத்தை காட்டினார்கள். பரமேஸ்வரன் எங்கே என்று நந்தினி கேட்டாள். அவனை வெளியில் நிறுத்தியிருக்கிறேன். ஐயனார் கோவிலில் காளாமுகன் ஒருவன் நிஷ்டை செய்து கொண்டிருந்தான். அவனை அங்கிருந்து போகச் சொல்வது பெரிய தொல்லையாய்ப் போய்விட்டது. மறுபடியும் அவன் அங்கு வந்து விடாமல் பார்த்து கொள்ளும்படி தேவராளனை கோவில் வாசலில் நிறுத்திவிட்டு வந்திருக்கிறேன். காளாமுகனை பற்றி நமக்கு என்ன கவலை? மந்திரவாதி, பெரிய பழுவேட்டரையரை பற்றிய செய்தி தெரியுமா என்று நந்தினி கேட்டாள். ரவிதாசன் சிறிது திடுக்கிட்டு, என்ன செய்தி என்றான். அவர் தஞ்சாவூருக்கு பிரயாணப்பட்டு போனார் அல்லவா? வழியில் கொள்ளிடத்தை படகில் கடக்கும்போது புயலடித்து படகு கவிழ்ந்து விட்டதாம். பழுவேட்டரையர் கரையேறவில்லை என்றும் தண்ணீரில் மூழ்கிப் போய்விட்டதாகவும் சம்புவரையனுக்கு இன்று சாயங்காலம் செய்தி வந்திருக்கிறதாம். தெய்வமே, அவர் கதி அப்படியா ஆயிற்று? இத்தனை நேரம் தாங்கள் இந்த முக்கிய விவரத்தை பற்றி சொல்லவில்லையே. அதை நான் நம்பவில்லை மந்திரவாதி. பழுவேட்டரையர் கொள்ளிடத்தில் முழுகி இறந்திருப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. எனக்கும் அந்த செய்தியில் நம்பிக்கை இல்லை ராணி. அவர் கொள்ளிடத்தின் இக்கரைக்கு நீந்தி வந்திருந்தால் என்ன செய்கிறது? ஒருவேளை இன்றிரவு இங்கு வந்துவிட்டால்? இதை பற்றித்தான் சிறிது கவலைப்படுகிறேன். ராணி, அதை பற்றி தங்களுக்கு கவலை வேண்டாம். இப்போதுதான் எனக்கும் நினைவு வருகிறது. கொள்ளிடத்துக்கு அக்கறையில் தஞ்சாவூர் சாலையில் ஆஜானுபாகுவான மனிதர் ஒருவரை நேற்றிரவு பார்த்தேன். ஆடை ஆபரணம் ஒன்றும் அவர் அணிந்திருக்கவில்லை. இருட்டாகவும் இருந்தபடியால் அடையாளம் தெரியவில்லை. இப்போது யோசித்தால் அந்த வழிப்போக்கர் ஒருவேளை பெரிய பழுவேட்டரையராகத்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படியானால் நிச்சயமாக இன்றிரவு அவர் இங்கே வந்துவிட மாட்டார் அல்லவா? மாட்டவே மாட்டார். அதை பற்றி தாங்கள் தைரியமாக இருக்கலாம். இப்பொழுது எங்களுக்கு என்ன கட்டளையிடுகிறீர்கள்?
மந்திரவாதி, நீங்கள் இங்கேயே பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். என்னுடைய அறையில் என்ன நடப்பதாக தோன்றினாலும், எத்தனை பேருடைய பேச்சுக்குரல் கேட்டாலும் அவசரப்பட்டு உள்ளே வரவேண்டாம். வந்தால் காரியம் கெட்டுப்போகும். நான் குரல் கொடுத்த பிறகு நீங்கள் வந்து சேருங்கள். ராணி, தாங்கள் எப்படி குரல் கொடுப்பீர்கள்? மந்திரவாதி, நான் கலகலவென்று சிரித்து பல வருஷம் ஆயிற்று என்று தெரியும் அல்லவா? நான் சிரித்து நீ கேட்டே இருக்க மாட்டாய். தேவி, ஒரே ஒரு சமயம் அந்த துஷ்ட வாலிபன் வந்தியத்தேவனுடன் பேசிக்கொண்டிருந்த போது நீங்கள் சிரிக்க கேட்டேன். ஆகா, அதை கூட ஞாபகம் வைத்து கொண்டிருக்கிறாயா? நல்லது. இன்றைக்கு நான் கலகலவென்று உரத்து சிரிக்கும் சத்தம் கேட்டால் நீங்கள் ரகசிய கதவை திறந்து கொண்டு உள்ளே வாருங்கள். காரியம் முடிந்து விட்டதற்கு அது அடையாளம். இப்போதும் வந்தியத்தேவனை பார்த்தே நான் சிரித்து கொண்டிருந்தாலும் இருப்பேன். அதை பற்றி நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். தேவி, தங்களுடைய உத்தேசம் என்னவென்பது ஒருவாறு இப்போது எனக்கு துலங்குகிறது. கொஞ்சம் பொறுத்திருந்தால் எல்லாம் துலாம்பரமாகிவிடும். எதிர்பாராத தடங்கல் ஏதாவது ஏற்பட்டுவிட்டால் அப்போது என் அழுகை குரல் கேட்கும். உடனே வந்து சேருங்கள். அப்படியே செய்வோம் ராணி. ஆனால் தங்கள் அழுகை குரலை கேட்க நான் விரும்பவில்லை. சிரிப்பு குரலை கேட்கத்தான் விரும்புகிறேன் என்றான் மந்திரவாதி ரவிதாசன்.